சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பதாவது ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு திறன் போட்டிகளிலும் விளையாட்டுப் போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தர்மபுரம் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிபிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மயிலாடுதுறை மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி பங்கேற்று பேசினார். கலை நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக மாணவிகள் ஒன்றிணைந்து யோகாசன கலையுடன் பரதநாட்டியத்தை இணைத்து ஆடிய நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சிவதாண்டவம் பாடலுக்கு பத்மாசனம், வஜ்ராசனம், மயூராசனம், சர்வாசனம் உள்ளிட்ட பல்வேறு கடினமான நாற்பது ஆசனங்களை மாணவிகள் செய்து காட்டிய காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
தப்பு செய்த பிரம்மன் தலை கொய்த ஆண்டவா, பொங்கும் நஞ்சை உண்டு பூமி காத்த தாண்டவா. ஆதிசக்தி முன்னில் வைத்த அன்பை சொல்லவா, உலகில் மூத்த காதல் உங்கள் காதல் அல்லவா. பாபா சிவராத்திரி சுந்தரா, மாறாத யாவும் மாற்று மந்திரா, ஆடி போன்ற உந்த நன்பிலே சிறு துளியும் போதும் இந்த உலகம் சொர்க்கமாகுமே.
அன்பின் மூலமா யாரும் இல்லையே உன் பத்து கோடிகள் ஈஸ்வரனானவனே, லோகத்தை ஆளும் பரமேஸ்வரனே.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.